ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை முதலாம் அத்தியாயம், சுவாமியின் பதில் பதினைந்து. நீ யாருக்கும் கட்டுப்பட்டவன் அல்ல, சுதந்திரமானவன், களங்கமற்றவன், முழுமையான அமைதியில் உள்ளவன். ஆனால் அறியாமை எனும் அடிமைத்தனத்தினால் இந்த உண்மையை புரிந்து கொள்ளாமல் எதை அடைய சமாதி போன்ற நிலையில் உள்ள தியான பயிற்சியில் மூழ்கி கிடக்கின்றாய். சுவாமியின் விளக்கத்தை கேளுங்கள். எவர் ஒருவர் தனது உள்ளத்தில் உள்ள அனைத்து எண்ண அலைகளையும் ஒன்றுமில்லாமல் அழித்துக் கொண்டு முற்றிலும் அமைதியாகி விடுவாரோ அப்போது முதலே அவர் முக்தி எனும் விழிப்புணர்வு நிலைக்கு சென்று விடுகின்றார். அந்த நிலை ஜீவாத்மாவை அடைந்து விடும் நிலையாகும். அப்போது முதலே அவர் சுதந்திரமானவர், ஆத்மாவோடு ஜொலிப்பவர், எந்த விதமான களங்கமும் இல்லாதவர், எவருக்கும் கட்டுப்படாதவர் என்ற நிலைக்கு சென்று விடுகின்றார். சுய அறிவு இல்லாத ஒரு சாதகருக்கே சமாதி நிலையிலான தியான பயிற்சி வேண்டும். ஆனால் அறிவாற்றல் உள்ள நீ மனதிற்குள் உள்ள எண்ணங்கள் அனைத்தையும் அழித்துக் கொண்டாலே அந்த நிலையை அடைந்து விடலாம் எனும் போது எதற்கு சமாதி நிலை போன்ற தியானத்தில் ஈடுபட வேண்டும்? அப்படி என்றால் உன்மீதே உனக்கு நம்பிக்கை இல்லை என்பதுதானே அர்த்தம். சுவாமியின் பதில் பதினாறு. எங்கும் எதிலும் வியாபித்து உள்ள உனக்குள் தான் இந்த உலகம் இயக்கமே அடங்கி உள்ளது. நீ இயற்கையாகவே விழிப்புணர்வு உள்ளவன் எனும் போது எதற்காக நீ உன்னை குறைத்து மதிப்பிட்டுக் கொள்ள வேண்டும்? தனது சீடனுக்கு அஷ்டவக்ரர் அறிவுரை கூறுகின்றார். எப்படி என்று பாருங்கள். இந்த பிரபஞ்சத்தை படைத்தவர் பரமாத்மா எனும் ஒளியாவார். அவரிடத்தில் இருந்துதான் அனைத்து ஜீவராசிகளும் வெளியாயின. அவரே அனைத்து ஜீவராசிகளும் வியாபித்து உள்ளார். அவர் இல்லை என்றால் எதுவுமே கிடையாது. அனைத்தும் ஜடமாகவே இருக்கும். பரமாத்மனே ஜீவாத்மா மற்றும் ஜீவாத்மாவே பரமாத்மா என்பது உண்மை எனும்போது உனக்குள் உள்ள அதே ஜீவாத்மா தானே இந்த உலகம் முழுவதும் வியாபித்து இருக்க முடியும். ஜீவாத்மா எனும் பரமாத்மா உலகம் முழுவதும் வியாபித்து உள்ளது என்பதனால் தானே கனவில் கூட உன்னால் இந்த உலகம் முழுவதுமே சுற்றி பார்க்க முடிகின்றது. இந்த உலகம் முழுவதும் உன்னால் நிரம்பி உள்ளது என்று எடுத்துக்காட்ட இது ஒன்று போதாதா? உண்மையை கூற வேண்டும் என்றால் கண்ணுக்கு தெரியும் உலகம் உன்னால் நிரம்பி உள்ளது, அதாவது ஜீவாத்மாவினால் நிரம்பி உள்ளது. அதனால் இந்த உலகமே நீதான் எனும்போது எதற்காக நீ உன்னை குறைத்து மதிப்பிட்டுக் கொள்ள வேண்டும்?
சுவாமியின் பதில் பதினேழு. பூரணமான விழிப்புணர்ச்சி பெற்ற நீ அமைதியானவன், உருவமற்றவன், மாற்றமற்றவன், அசைவற்றவன், விருப்பு வெறுப்பு ஏதுமற்ற உன்னை எந்த நிபந்தனைகளும் கட்டுப்படுத்த முடியாது. ஆகவே உண்மை எனும் பேரானந்த நிலையில் என்றும் நீ இரு. சுவாமி விளக்கம் கூறுகிறார், விருப்பு வெறுப்பும் ஏதுமற்ற உன்னை எந்த நிபந்தனைகளும் கட்டுப்படுத்த முடியாது என்று கூறுவதின் மூலம் ஜனக மன்னனையும் சேர்த்து சாதகர்களுக்கு அஷ்டவக்ரர் என்ன செய்தியை கூறுகிறார் என்றால், ஜீவாத்மா முற்றிலும் பேரானந்த நிலையில் உள்ள சச்சிதானந்த ஸ்வரூபமாகும். அதற்கும் அது குடியுள்ள ஸ்தூல உடலுக்கும் அதன் இயக்கங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஸ்தூல உடலில் எழும் விஷம் போன்ற பசி, தாகம், துக்கம், பற்று, பிறப்பு மற்றும் இறப்பு என்கின்ற உணர்ச்சிகளினால் எந்த நிலையிலும் அது பாதிப்படையாமல் நடப்பவை அனைத்திற்கும் ஒரு சாட்சி போல மட்டுமே நிற்கின்றது. பேரானந்த நிலையில் உள்ள அந்த சச்சிதானந்த சொரூபமே உனக்குள் உள்ள போது நீயும் ஞானம் பெற்றவன் தான் என்ற உண்மையை புரிந்து கொண்டு பேரானந்த நிலையில் என்றும் இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். சுவாமியின் பதில் பதினெட்டு. வெளி தெரிவது எதுவும் நிஜமல்ல, மாயத் தோற்றம் கொண்டவை. ஆனால் உருவமற்ற வெளியில் காண முடியாத அந்த ஜீவாத்மா தான் மாற்றம் இல்லாதது, நிலையானது. இந்த உண்மையை நீ புரிந்து கொண்டால் அறியாமையில் இருந்து விடுதலை பெற்று மறுபிறப்பு அற்ற நிலையை பெறுவாய். சுவாமி கூறுகிறார், இதற்கு முன்னர் கூறப்பட்டுள்ள ஸ்லோகங்களில் அஷ்டவக்ரர் நீ நீ என்று குறிப்பிட்டு இருப்பது ஜீவாத்மாவை பற்றி தான். ஸ்தூல உடலான ஜனகரின் அதே உடலுக்குள் தான் அவர் தேடி அலையும் ஜீவாத்மாவும் உள்ளது என்ற உண்மையை அவருக்கு புரிய வைக்க வேண்டும் என்பதற்காக ஜனகரே ஒரு ஜீவாத்மா என்ற பிரேமையை அவருக்குள் ஏற்படுத்தி ஜீவாத்மாவின் தன்மைகள் மற்றும் அதன் வெளித்தெரியாத உருவம் குறித்தும் விவரமாக கூறினார். ஜீவாத்மாவே உண்மை என்றும் உலகம் முழுவதிலும் வியாபித்து உள்ள அதுவே ஜனகருக்கு முள்ளே உள்ள ஜீவாத்மாவும் என்று விளக்கினார். ஒரு சாதகன் ஜீவாத்மா என்பது என்ன என்பதை தெளிவாக புரிந்து கொண்ட பின்னரே சாதனாவை தொடர வேண்டும் என்பதற்காக ஜீவாத்மாவின் தன்மையை பல கோணங்களிலும் விளக்கி கூறியுள்ளார். ஜீவாத்மாவின் உண்மையை புரிந்து கொண்டால் அறியாமையில் இருந்து விடுதலை பெற்று மறுபிறப்பு அற்ற நிலையை பெறுவாய் என்று கூறியது எதனால் என்றால், மறுபிறப்பு இல்லாத நிலை முக்தி நிலை என்பதற்காக. முக்தி நிலையை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனால் கீழ்கண்ட விளக்கம் தரப்படுகின்றது. முக்தி நிலை என்பது கடைசி நிலை. பிறப்பு இறப்பு எனும் நிலைகளே இல்லாத பிரம்மத்தில் ஐக்கியமாவதே முக்தி எனப்படும். இதே விதேக முக்தி என்பார்கள்.
விதேக முக்தி நிலையை தவிர இரண்டு முக்தி நிலைகள் உள்ளன. அதில் ஒன்று உயிருடன் இருக்கும் போதே மன நிறைவுடன் வாழ்வது, அது சீவமுக்தி எனப்படும். இரண்டாவது, எந்த ஒருவனுக்கு சீவமுக்தி கிடைக்கவில்லையோ அவன் செய்த புண்ணியத்தின் காரணமாக பிரம்மலோகத்தை அடைந்து அங்கு முழு ஆத்ம ஞானம், அதாவது பிரம்ம ஞானம் அடைந்து பிரம்மத்துடன் ஐக்கியமாகும் நிலையை பெறுகிறான். அந்த நிலையை கிரமமுக்தி என்பார்கள். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.